எல்லோருக்கும் வணக்கம். மிதுனம் ராசியைச் சேர்ந்த எல்லோருக்கும் இன்று முதல் ஏழு நாட்களுக்கான இந்த வார பலன்களை பார்ப்போம். இந்த வாரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய வித்தைக்கு புத்திக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். பத்தாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான வேலை ஜீவனஸ்தானம் தொழிற்ஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் நுழைந்து பலமாக பயணிக்கிறார். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் முன்னதாகவே ஜீவனஸ்தானத்திற்குள் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருந்த நிலையில் பின்னோக்கி நகர்ந்து ஒன்பதில் இருந்து தற்போது சுபபலம் பெற்று வக்ரம் நிவர்த்தி பெற்ற நிலையில் ராசிக்கு பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்திற்குள் நுழைந்து பலம் பொருந்திய அமைப்பில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டம் ஆகும். மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு புதனின் அமைப்பு காரணமாக நிச்சயமாகவே கல்வி உள்ளிட்ட மேலும் பல எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் அவற்றில் இருக்கக்கூடிய சிக்கல்களை பிரச்சனைகளை நீக்கி சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற யோகங்களை இனிதாக நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கண்டிப்பாக மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற புதன் உருவாக்கிக் கொடுக்கிறார். புதனின் அமைப்பால் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு உயர்கல்வி ரீதியான பல்வேறு விதங்களான விஷயங்களும் சாதகமாக அமையும். மாணவ மாணவிகளுக்கு ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்களுடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் சாதகமாக நிறைய கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பன்மடங்கு அதிக அளவிலான முன்னேற்றங்கள் கண்டிப்பாகவே கிடைக்கிறது. மேலும் விளையாட்டுத்துறை உள்ளிட்ட பல்வேறு விதங்களான விஷயங்களில் உங்களுடைய தனித்திறமைகளை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்திலும் உங்களுக்கு இந்த வாரத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களும் வாய்ப்புகளும் நிறைய கிடைக்கிறது. ஏழாம் தேதியிலிருந்து உங்களுடைய ஜென்மராசியை விட்டு செவ்வாய் விலகி உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் தனம் வாக்குஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிக்கிறார். பூமிகாரகன் மங்களகாரகன் உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகக்கூடிய இந்த காலகட்டம் என்பது நீங்கள் கையாளக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் துரிதமாக நுணுக்கமாக துல்லியமாக வெற்றிமேல் வெற்றிகளையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இனிதாக அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நன்மைகள் நிறைந்த யோகங்கள் எளிதாக இனிதாக கைகூடி வருகிறது. மங்களக்காரரான செவ்வாயின் மாற்றமென்பது மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பதை விட பன்மடங்கு அதிக அளவிலான சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் உருவாக்கிக் கொடுப்பதோடு பல்வேறு விதங்களான காரியங்களில் மந்தமாக நிகழ்ந்து கொண்டிருந்த பணிகளை இனி துரிதமாக அதிவிரைவாக துணிச்சலுடனும் தைரியத்துடனும் வீரத்துடனும் விவேகத்துடனும் அதிரடியாகவும் செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற்று அனுபவபூர்வமாக உணர்ந்து அவற்றின் பலன்களை அனுபவிக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்ல சூழ்நிலைகள் நிறைய கிடைக்கிறது. செவ்வாயின அமைப்பு காரணமாக இந்த வாரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கி மகிழக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டால் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான வெற்றிமேல் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் நீங்கள் புதிய கடன் வாங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. பழைய கடன்களை அடைத்து மனநிம்மதி பெற முடியும். இந்த தருணங்களில் புதிதான முதலீடுகளை ஏற்படுத்துவதற்கான சூழ்நிலைகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு.
சூரியன் பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்திற்குள் சஞ்சரிப்பதால் நீங்கள் ஆசைப்படுவதை விட வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த பணிகளில் எந்தவிதமான அலைச்சல்களும் மன உளைச்சல்களும் அதிக அளவிலான பணிச்சுமைகளும் இல்லாமல் உங்களுடைய பணிகளை கனக்கச்சிதமாக செம்மையாக செய்து முடித்து அவற்றில் வெற்றிமேல் வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். உங்களுடைய உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் மறைந்து உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி திருப்தி அளிக்கக்கூடிய விதத்தில் உங்களுக்கு புத்துணர்ச்சி கிடைக்கும். சுக்கிரன் உச்சநிலையில் ராசிக்கு பத்தாம் இடமான கர்மஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் அரசியல் துறை, கலைத்துறை, வியாபாரத்துறை, தொழில்துறை என பல்வேறு விதங்களான பணிகளிலும் புதிய வாய்ப்புகளை அதீதமாக உச்சம் பெற்று பத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு வாரி வழங்குகிறார். மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய புதனின் பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி, சந்திரன் பெயர்ச்சி, குருவின் நட்சத்திர பெயர்ச்சி என பல்வேறு விதங்களான மாறுதல்கள் ஏற்படக்கூடிய இந்த தருணங்களில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் யோகங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே இந்த காலகட்டங்களில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. இந்த வாரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பல்வேறு விதங்களான புதிய வாய்ப்புகளும் வெற்றிமேல் வெற்றிகளும் எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் கஷ்டநஷ்டங்களும் இல்லாமல் இனிதாக அபரிவிதமாக உங்களை வந்து சேருவதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கிறது. இந்த வாரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சந்திரனைப் பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திலும், மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்திலும், நான்காம் இடமான சுகஸ்தானத்திலும், ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திலும் பயணிக்க இருக்கிறார். சந்திரன் உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகி ஆட்சி பலம் பெற்று பலமான அமைப்பில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் அவற்றை வெற்றிகரமாக கனக்கச்சிதமாக செம்மையாக செய்து முடித்து நன்மைகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கிறார். மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற புதனை சந்திரன் நட்பு கிரகமாக பார்க்கிறார். எனவே மிதுனம் ராசிக்காரர்களுக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சார அமைப்பில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்பது நிச்சயமாகவே உங்களுக்கு பல்வேறு விதங்களான புதிய சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் இல்லாமல் எளிதாக நிறைந்து கிடைப்பதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறது. இந்த தருணங்களில் நவக்கிரகங்களிலேயே தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு செலவு ஸ்தானத்திற்குள் அபரிவிதமான பலத்துடன் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் கண்டிப்பாகவே இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தேவையில்லாத அனாவசியமான வீண் விரய செலவுகளை சுபச்செலவுகளாகவும் முதலீடுகளாகவும் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் நீங்கள் நினைப்பதை விட எளிதாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. குருவின் அமைப்பு காரணமாக இதுவரையில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் நிறைந்து இருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய பணிகளில் நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்களை சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைந்து உண்டு.
இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த வரவைவிட அதிக அளவிலான செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். என்பது மட்டுமில்லாமல் சுபவிரயங்கள் அதிகரித்து மனதில் மகிழ்ச்சி இனிமை அதிகரிக்கும். உங்களுக்கு நல்லபல புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் நன்மைகள் நிறைந்த சுபச்செலவுகளாக அமைத்துக் கொள்வதற்கான சாத்தியக்கூறுகளும் நிறைந்து உண்டு. சின்ன சின்ன உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். குருவின் அமைப்பு காரணமாக இந்த வாரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய வளர்ச்சிகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் இனிதாக நிறைந்து சந்திக்க முடியும். மன மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் மன அமைதியையும் இந்த வாரத்தில் நிறைந்து சந்திப்பதால் புத்துணர்ச்சியோடு எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் இருக்கக்கூடிய சிரமங்களை சிக்கல்களை முழுவதுமாக உடைத்தெறிந்து முன்னேற்றங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் அதிகமாக கண்டிப்பாகவே ஏற்படுத்திக் கொள்வதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த யோகங்கள் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிறைந்து உண்டு என்பதை குரு துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். குருவின் அமைப்பு காரணமாக கல்யாணம், வளைகாப்பு, புதுகடை திறப்பு விழா, புதுமனை புகுவிழா, அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குதல் என எல்லாவிதமான சுபநிகழ்வுகளும் இந்த நேரத்தில் சிறிதளவான தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் உங்களுக்கு இனிதாக எளிதாக நிறைந்து கிடைப்பதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்கள் கண்டிப்பாகவே உங்களுக்கு கிடைக்கிறது என்பதை தீர்க்கமாக குரு உறுதி செய்கிறார். இந்த தருணங்களில் நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமாக கருதக்கூடிய சனி திருக்கணிதத்தின்படி கடந்த இருபத்தொன்பதாம் தேதி ராசிக்கு பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிக்கிறார். என்றாலும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இரண்டாயிரத்து இருபத்தாறு மார்ச் மாதம் ஏழாம் தேதி முதல் தான் முழுமையாக ராசிக்கு பத்தாம் இடமான தொழில்ஸ்தானத்திற்குள் நுழைகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சனி பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்திற்கு உரிய பலன்களையும் கர்ம வேலை தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்திற்கான பலன்களையும் இரட்டிப்பு தன்மையோடு அள்ளிக் கொடுக்கிறார். சனி மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய புதனை நட்பு கிரகமாக பார்க்கிறார். சனி ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தின் ஆதிபத்தியங்களுக்கும் பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தின் ஆதிபத்தியங்களுக்கும் சாதகமான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே கண்டிப்பாகவே இந்த காலகட்டங்களில் மிகவும் பலமாக நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் வியாபாரம், உத்தியோகம், தொழில் சார்ந்த பணிகளில் சிறப்பாக நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் கைகூடி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சனியின் அமைப்பு காரணமாக மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு எந்தவிதமான அலைச்சல்களும் சிரமங்களும் மன உளைச்சல்களும் உங்களுடைய சக்திக்கு மீறிய பணிச்சுமைகளும் மிகப்பெரிய அளவில் இந்த காலகட்டத்தில் கட்டுப்பாட்டுக்குள் வரும். உத்தியோகத்தில் நிர்வாகத்தினர்கள், மூத்த அதிகாரிகள், சக ஊழியர்கள் போன்ற அனைவருடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு சாதகமாக அமைவதால் நீங்கள் நினைப்பதை விட திட்டமிடுவதை விட பல்வேறு விதங்களான வெற்றிமேல் வெற்றிகளை எளிதாக இனிதாக அபரிவிதமாக சந்திப்பதற்கான நல்லபல யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் இருந்து கொண்டிருக்கின்ற கொடுக்கல் வாங்கல் சார்ந்த சிரமங்கள், கஷ்டநஷ்டங்கள் போன்ற எல்லாவிதமான பிரச்சனைகளையும் இந்த நேரத்தில் அடித்து நொறுக்கி சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அபரிவிதமாக சனி உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறார்.
உங்களுடைய புதிய முயற்சிகளில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான வெற்றிமேல் வெற்றிகள் நிறைந்து பெறக்கூடிய சிறப்பு வாய்ந்த தருணமென்று சொல்லக்கூடிய விதத்தில் நீங்கள் தனித்து செயல்பட்டாலும் கூட்டு முயற்சியில் ஈடுபட்டாலும் அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த நல்லபல நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் இந்த நேரத்தில் நிச்சயமாகவே மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் அதீதமாக சந்திக்க முடியும். இந்த வாரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் ராகு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் ஆசைப்படுகின்றபடி வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியாக புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொடுப்பதோடு அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் சிரமங்களை அடித்து நொறுக்குவதற்கான நல்ல சூழ்நிலைகளை சர்ப்பகிரகமாக இருக்கக்கூடிய பிரம்மாண்டகாரகரான ராகு உருவாக்கிக் கொடுக்கிறார். சர்ப சாயாகிரகமாக இருக்கக்கூடிய கேது சுகஸ்தானமென்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் நிச்சயமாகவே மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு தாய் தாய்வழி உறவுமுறைகளில் இருந்து கொண்டிருக்கின்ற கருத்து வேறுபாடுகள், கருத்து மோதல்கள், கசப்பான நிகழ்வுகள் என எல்லாவிதமான சிக்கல்களும் சிரமங்களும் கட்டுப்பாட்டுக்குள் வரும். என்பது மட்டுமில்லாமல் அவர்களால் உங்களுக்கு அனுகூல பலன்களும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் கேதுவின் அமைப்பு காரணமாக நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் வெற்றிகள் நிறைந்து கிடைப்பது மட்டுமில்லாமல் எதிர்காலத்தை பற்றியான அச்சங்கள் விலகும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த பயம், படபடப்பு, மனக்குழப்பம், பதட்டமான நிலை, தெளிவில்லாத நிலை, எதிர்மறை சிந்தனைகள் என அனைத்தும் விலகி மிகத்தெளிவாக துல்லியமாக சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றல்களை ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் கடைசி காலகட்ட பயணத்தில் இருக்கக்கூடிய கேது அள்ளிக் கொடுக்கிறார். மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் சர்ப்பகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பு காரணமாக பிரம்மாண்டமான அதிரடியான அதீதமான மாறுதல்கள், வளர்ச்சிகள், முன்னேற்றங்கள் நிச்சயமாகவே நிறைந்து உண்டு. பரிகாரம்: நவகிரகங்களை வழிபடுங்கள்.